திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தொகுதி குமாரபுரம் ஊராட்சி திசையன்விளை அடுத்த சுவிசேஷபுரம் பரிசுத்த யோவான் ஆலய 128வது சேர்பின் பண்டிகை திருவிழா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நடைபெற்ற நற்செய்தி பெருவிழா மற்றும் விசேஷித்த ஜெப ஆராதனைகளில் இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்தும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதம் பெற்றனர். பண்டிகையின் பிரதான ஆராதனையில் டாக்டர் வேத அன்பு தேவ செய்தி அளித்து ஆசி வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கபடி மற்றும் சிறப்பு விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றது. இதில் சேகர பொருளாளர் எஸ் நவீன், சேகர செயலாளர் எகு திரவியராஜ், சேகர பெருமன்ற உறுப்பினர்கள் MP கோயில் பிச்சை, எஸ் ஜெமி, ஆர் பிரேமா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சேகர ஆயர் ஏனோக் பாஸ்கரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் 3 நாட்களும் அறுசுவை உணவுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்க்கை.
நன்றி ஆண்டவரே. Thank you for your presence, Lord. Thank you for your mighty presence, O God. We give all glory and honor to your name alone, O God. You alone worthy to receive all the praises and worship, O Lord. நீர் ஒருவரே சகல ஆராதனை கனமகிமை பெற்றுக்கொள்ள பாத்திரர். நீர் ஒருவரே சகல மேன்மையை பெற்றுக்கொள்ள பாத்திரர். நீர் ஒருவரே எல்லா ஆராதனைக்கும் கனமகிமைக்கும் பாத்திரர். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். உம்முடைய நாமத்திற்கு நாங்கள் மகிமை வர பண்ணுகிறோம்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க. ஆமா, அன்னைக்கெல்லாம் என்ன எவ்வளவு அன்பா பேசுறீங்க, இப்ப எரிஞ்சு எரிஞ்சு விடுறீங்க. சீமோன் பேதுருவை நோக்கி, சீமோனே, இவர்களில்
வேண்டும் என்ற எண்ணத்துடன் நடந்து கொண்டு இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி ஆராதனை கலந்து கொள்ளும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுக்கு மேலே சீட்டு
இருக்க.
இந்த கோயில் இது வந்து கோயிலில் வந்து காசு கொடுத்தாங்க, அவன் ஆளை செஞ்சு கொடுத்தான்.
அந்த 5 கிலோ கொடுத்தவன அந்த சவுண்ட் எப்படி இருப்பார்? டக்கு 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 டக்குன்னு இழுத்து ஐயா வாட்சி கட்டி விட்டா வாட்சி கட்டி விடுவார். வாட்சி கட்டிக்கிட்டு டப்பு டப்புன்னு சொல்லிட்டு போடையா வாங்கி அந்த காலங்களை மறக்க முடியும் ஐயா. இன்னைக்கு வந்து மாற்றம் இன்னைக்கு வசதி வாய்ப்பு காரு பங்களா வந்திருக்கலாம். ஆனா அன்னைக்கு தோற்கருணைக்கு வீட்டை துட்டு கேட்டா அடிக்கும், எனக்கு துட்டு கேட்டா அடிக்கும். அந்த கஷ்டப்பட்ட காலம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்கள் என்னையும் இந்த 120 சேப்பு கால பண்டிகை ஆசீர்வதித்திருக்கிறார். கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டு நன்றி செலுத்தலாம். அவருடைய இரக்கம் அல்லவா? யாராவது ஒரு வாசியம் பார்க்கலாம். 6ஆம் அதிகாரம் முதலாம் வசனம்.
விசேஷபுரம் சேகரத்தின் திருச்சபை மக்களாக உங்களுக்கு தருகிற வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், வாசியுங்கள் உபாகமங்களின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நான் உண்டு எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பாதான் ஆண்டவர் நம்முடைய முற்பிதாக்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும், அதற்காக நீங்கள் புறப்படுங்கள் என்று சொல்லுகிற ஒரு மாபெரும் அழைப்பை அங்கே மோசேயின் மூலமாய் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அவர்கள் 40 ஆண்டு கால அந்த வனாந்தர பயணம், அவர்கள் மிகவும் சோர்வுற்றவர்களாக வழியிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எகிப்திலே இருந்து புறப்பட்ட அவருடைய பெற்றோர், அநேகர் முற்பிதாக்கள், பெரியவர்கள் எல்லாரையும் வனாந்திரத்திலே இழந்து விட்டார்கள். இரண்டே இரண்டு பேரை தவிர மீதி எல்லாரையும் வனாந்திரத்திலே இழந்து விட்டார்கள். புறப்படும் போது இருந்த யாரும் அவர்கள் கூட இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி வந்து இந்த கானான் தேசத்தை அவர்கள் சுதந்திரிக்கின்ற அந்த தருணத்திலே தான் மோசே இஸ்ரவேல் மக்களை பார்த்து மிக அழகாய் சொல்லுகிறார், நீங்கள் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை சுதந்திரிக்க போகிறீர்கள். அங்கே பல்வேறு இன மக்கள், ஜாதிகள் வாழுகின்றார்கள். அவர்களுக்கு மத்தியிலே உங்களை நான் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க பண்ணுவேன். அப்படி அவர்களுக்கு அந்த வாக்குத்தத்தத்தை நினைவுபடுத்தின மோசே அவர்களுக்கு சில காரியங்களை அவர்களுக்கு அவருடைய வாழ்விலே கைக்கொள்ளும்படியாக அவர் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றார்.